பழனியிலிருந்து முன்னணி சார்பில் கொண்டுவரப்பட்ட வேல் பழனி கோவில் போகர் சன்னதியில் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. இந்து முன்னணி மாநில தலைவர் காட்டீஸ்வரா சுப்பிரமணி தலைமையில் நடைபெறும் வேல் வழிபாட்டின் ஒரு பகுதியாக பழனிக்கு இன்று வேல் கொண்டு வரப்பட்டது. இந்து முன்னணியின் மகளிர் பிரிவான இந்து அன்னையர் முன்னணி சார்பில் கடந்த ஆண்டு வேல் வழிபாடு நிகழ்ச்சி முதன் முதலாக நடத்தப்பட்டது. இதனையடுத்து இரண்டாம் ஆண்டு வேல் வழிபாடு நேற்று சென்னிமலை முருகன் கோவிலில் துவங்கியது. தொடர்ந்து சிவன்மலை, கைந்தமலை முருகன் கோவில், ஊதியூர் கொங்கனூர் சித்தர் கோவிலுக்கு சென்றுவிட்டு இன்று பழனிமலை கோவில் போகர் ஜீவ சமாதியில் வைத்து வழிபாடு நடைபெற்றது. அப்போது இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: இந்த வேல் வழிபாடு மூலமாக பொதுமக்களுக்கு ஏற்படும் குறைகள், வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் என்றும், இந்த வேல் வழிபாடு வருகிற 25ஆம் தேதி திருப்பூர் கொங்கணகிரி கோவிலில் நிறைவு பெறும் எனவும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணி தெரிவித்தார். தொடர்ந்து பழனி அடிவாரம் பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள சாலையோர வியாபாரிகள் மற்றும் சிறு குறு வியாபாரிகளுக்கு மக்கள் சந்தை என்ற ஒன்றை ஏற்படுத்தி தனியிடம் ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்றும், அது தமிழக அரசோ அல்லது இந்து சமய அறநிலைத்துறையோ இதற்கான நடவடிக்கைகளை எடுத்து ஏழை வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும், விரைவில் இதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்து முன்னணி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் ஆளுநர் தெரிவித்தது போல தமிழக பாடங்களில் போராட்டம் குறித்த வரலாறுகள் மறைக்கப்பட்டுள்ளது என்றும், இதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதில் இந்து முன்னணிக்கு மாற்று கருத்து இல்லை எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பழனி அருகே உள்ள பாலசமுத்திரம் கிராமத்தின் பெரும் பகுதி வாக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானது என்றும் அறிவிக்கப்பட்டு பொதுமக்கள் தங்களது நிலங்களை விற்கவும் முடியாமல் வாங்கவும் முடியாமல் இன்னலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும், இதுபோன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவே மத்திய அரசு வாக்ஃபு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்துள்ளது என்றும், ஆனால் தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிப்பது வேதனைக்குரியது என்றும், எனவே அரசு உடனடியாக இதற்கு தீர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தமிழகத்தின் முதலமைச்சரும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றும் காடேஸ்வர சுப்பிரமணி தெரிவித்தார். இந்நிகழ்வில் இந்து முன்னணி நிர்வாகிகள் ராஜா, பாலன், அஜித், இந்து வியாபாரிகள் பல சங்க மாநில செயலாளர் ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
முன்னணி சார்பில் வேல் வழிபாடானது போன ஆண்டு துவங்கியது.
சென்னிய மலையை கிறிஸ்தவ மலையாக மாற்றுவோம் அப்படி சொன்னதை கண்டித்து அந்த பகுதியில் 50,000க்கு மேற்பட்டவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கூடியிருந்தாங்க. அப்போ முடிவானது வேல் வழிபாடு நடத்தணும் அப்படி. போன ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி சென்னிமலையில் ஆரம்பித்து பழனியில் அந்த வேல் வழிபாடானது நிறைவு பெற்றது. இந்த ஆண்டு இந்த வேலானது மக்கள் மத்தியில் சென்று நகர வாரியாக வார்டு வாரியாக மக்கள் வழிபடணும் அப்படி முடிவெடுத்து நேற்றைக்கு சென்னிமலையில் அந்த வேல் வச்சு அங்கே சென்னிமலையில் பூஜை செய்யப்பட்டது. அங்கே பின்னாக் சித்தர் என்று வழிபாடு நடத்திய இடம், கந்த சஷ்டி கவசம் அங்கே வந்து அரங்கேற்றக்கூடிய இடம் சென்னிமலை. அதனால் அங்கே துவங்கி சிவன்மலை, கைத்தமலை, கொங்கண சித்தர் வாழ்ந்த இடம் ஊதியூர். அந்த ஊதியூரினுடைய அந்த அந்த பகுதியில் உத்தாண்ட வேலாயுசாமி முருகன் கோயிலில் வழிபட்டது நேற்று நடந்தது. இன்றைக்கு இந்த பகுதியில் நம்முடைய போகர் அவர்களுடைய அவரால் உருவாக்கப்பட்ட முருகன் நவபாசன சிலை இடத்திலே அந்த பாதத்திலே வைத்து இந்த வேலானது வழிபாடு நடத்தி இன்றைக்கு கீழே புலிப்பாணி சாமி அவர் ஆசிரமத்தில் ஒரு பூஜை செய்து தொடர்ந்து இன்னும் மருதமலை இது மாதிரி பல்வேறு அந்த பகுதியில் கொங்கு பகுதி 7 முருகஸ்தலம்னு சொல்லுவாங்க. இது போக சிறப்பு பெற்ற முருகன் கோயிலும் அந்த 7 ஸ்தலத்துக்கும் போகிறதாக முடிவு செஞ்சு நாளையிலேருந்து அந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்லும். வருகின்ற 25ஆம் தேதி இந்த வேல் வழிபாடானது திருப்பூர் கொங்கண கோயிலிருந்து, கொங்கணகிரி கோயிலிருந்து அழகுமலை அங்கே வந்து அந்த நிறைவு பெறுவதாக யோசனை பண்ணியிருக்கோம். இதுக்கடையில் முழுக்க எல்லா கிராமங்களுக்கும் இந்த வேலானது மக்கள் வழிபாட்டுக்கு எடுத்து செல்லப்படும். டிசம்பர் 25ஆம் தேதி அந்த கடைசியாக அந்த நிறைவு பெறும். வேல் வழிபாட்டு மூலியமாக வியாபாரம், வியாபாரிகள் தொழில் நல்லா இருக்கும், செல்வம் பெருகும், மன அமைதி கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண தடங்குகள் ஏதாவது இருந்தாலும் நிவர்த்தி பெறும். வேல் வழிபாடு மூலியமாக இதெல்லாம் நடக்கும். வேல் வழிபாடுங்க ஒரு முக்கியமான இதாக இருக்குது. சூரபத்மனை வதம் செய்வதற்காக பார்வதி கையால் முருகன் வேல் வாங்கி அதுக்கான அந்த வேலுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதனால் இந்த வேல் வழிபாட்டை ஹிந்து அன்னையர் முன்னணியானது அதை மக்கள் மத்தியில் எடுத்து செல்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்னைக்கு இங்கே பழனியில் முருகன் சன்னதியில் அந்த வேல் வைத்து வழிபாடு நடத்தியிருக்கின்றோம். இந்த பழனி பகுதியில் கோர்ட்டுடைய உத்தரவு அமுல்படுத்தியிருக்காங்க. ஆக்கிரமிப்பெல்லாம் எடுக்கணும்னு எடுத்திருக்காங்க. அது ஹிந்து முன்னணி பாராட்டுகின்றது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வியாபாரிகள் தினசரி ஏதாவது சம்பாரிச்சு தான் குடும்பம் நடத்தணும் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்கமாகட்டும் இல்லை அறநிலையத்துறை ஆகட்டும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் ஒதுக்கணும். அதாவது மக்கள் சந்தை அப்படி ஒரு ஒதுக்கி அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். இந்த அரசாங்கமானது எது ஏதோ சொல்கிறாங்க, அங்கே போய் பார்த்தோம் இங்கே போய் பார்த்தா அவங்களுக்கு நிதி கொடுக்குறோம் இங்கே நிதி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய, இது மாதிரி ஏழை வியாபாரிகள் பாதிப்பதை உடனடியாக கவனம் கொடுக்கணும். அது முதலமைச்சர் கொடுத்தாலும் சரி, அறநிலைத்துறை அமைச்சர் கொடுத்தாலும் சரி, அதை உடனடியாக செய்யணும். அப்படி இல்லைன்னா ஹிந்து முன்னணி ஒரு மிகப்பெரிய மக்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்தும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கேட்கணும்.